வணக்கம். நம்ம இப்போ வந்து CANCER/HEALTH CONQUERABLE/INHERITABLE அப்படின்னு சொல்லிட்டு காணொலியில் நம்ம வந்து இப்போ ஏழாவது வாக்கியத்தை தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். ஏழாவது வாக்கியம் என்னன்னு பார்க்கலாம். The egg and the sperm are highly differentiated cells which do not become malignant and give rise to cancers consisting of sperm or egg cells multiplying without the usual restraints and invading the territories belonging to normal well-behaved cells. இந்த வாக்கியத்தில் வந்து நம்ம ஏற்கனவே மேலிக்னன்ட் டிஃப்ரென்ஷியேட்டடுக்கெல்லாம் வந்து பொருள் பார்த்துட்டோம். இப்போ ரெஸ்ட்ரெயின்ஸுங்கிற வார்த்தைக்கு மட்டும் பொருள் பார்த்துடலாம். இதுக்கு என்னென்னா வந்து the quality of behaving in a calm or controlled way, அமைதியான அல்லது கட்டுப்பாடான முறையில் நடந்து கொள்ளும் பண்பு. A limit or control on something, ஒன்றின் மீதான வரம்பீடு அல்லது கட்டுப்பாடு, கட்டுப்பாட்டு எல்லை. இதோட ஒத்த அதே மாதிரி அர்த்தம் உள்ள இன்னும் ஆங்கில வார்த்தைகள் பார்த்திங்கன்னா செல்ஃப் கண்ட்ரோல், செல்ஃப் டிசிப்ளின், அதாவது சுய கட்டுப்பாடு, ஒழுக்கம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். இந்த சுய கட்டுப்பாடு ஒழுக்கத்தோடு வந்து இயற்கை உணவு சாப்பிட்டு இயற்கை வாழ்வியலில் பிரம்மச்சரியம் கடைப்பிடிக்கும் உயிரணுக்கள் தான் வந்து இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து இங்கே சொல்ல வராங்க. இப்போ வந்து இதில் நம்ம வந்து சிம்பிளான இங்கிலீஷில் வந்து இதை எப்படி மொழிபெயர்க்கிறதுன்னு பார்க்கலாம். Only the sperm and egg cells which are deficient, deficit in of perfect structure, size, shape, function, multiply without the usual restraints and invade the territories belonging to normal well-behaved cells and multiply rapidly without any control, giving rise to the formation of malignant cancer neoplasms, tumors. Fully developed, perfect, whole, specialized egg and sperm cells which are formed by natural raw foods, natural life and celibacy do not become malignant and give rise to cancers and invade other territories. சமைத்த உணவினால் உண்டான குறைபாடுள்ள விந்தணு மற்றும் கருமுட்டைகளின் மூலமாக உருவான உயிரணுக்கள் தான் அந்த செல்களுக்குரிய கட்டுப்பாடுகளை எல்லாம் மீறி வரம்பில்லாமல் பெருகி நல்ல வடிவம், அளவு, அமைப்பு, பண்புகள் கொண்ட மற்ற ஆரோக்கியமான உயிரணுக்களின் செல்களின் எல்லைக்குள் வரம்பு மீறி நுழைந்து ஆக்கிரமிப்பு செய்கின்றன, புற்றுநோய் கட்டிகளை வளர செய்கின்றன. நல்ல இயற்கை உணவுகள் உண்டு உருவான ஆரோக்கியமான கருமுட்டையும் விந்தணுவும் கேன்சராக மாறாது. கேன்சர் உருவாக்கக்கூடிய கருமுட்டைகளை விந்தணுக்களை உற்பத்தி செய்யாது.